நான் நேற்று ஒரு பூச்செடி போட்டு இது என்ன பூன்னு தெரியல, இந்த செடி பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நீங்கள் பூனைக்காளின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிவிட்டு அதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி விரிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்கி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு இன்னொன்றும் நீங்கள் சொல்லுங்கள். நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன், பெரிய வெண்கல பாத்திரங்கள் அல்லது பித்தளை பாத்திரங்களில் தான் சென்டராக வச்சு வச்சு பூக்கள் போட்டு வைக்கிறாங்க. ரோஸ், சாமந்தி அந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. இந்த பூ போட்டு வைக்க சொல்கிறீங்க, இதிலும் இதுவும் வந்து பித்தளை வெண்கல பாத்திரங்களில் தான் போட்டு வைக்கணுமா? எனக்கு வந்து இதெல்லாம் அழகுக்காக பண்ணுறாங்கன்னு இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் வந்து தண்ணியில் இந்த பூ போட்டு வைக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. இது வந்து அழகுக்காக அவங்க யாருமே பூ போட்டு வைக்கிறது இல்லையா? இது ஒரு பரிகாரமானு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு சொன்ன வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, கிராமத்து வாழ்க்கையை பற்றி எனக்கு அவ்வளோவா எதுவும் தெரியாது, நீங்கள் சொல்கிறது வந்து கிராமத்தை நேரில் பார்த்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்னொரு தகவலும் சொல்கிறோம். கிராமத்தில் வந்து நீங்கள்லாம் முடி வெட்ட போனீங்க அப்படின்னா எந்த ஒரு சலூன் கடைக்கு வேணாலும் போவீங்க. நூறோ இரநூறோ அந்த கட்டிங்க்கு தகுந்த மாதிரி பணம் கொடுத்துட்டு கட்டிங் பண்ணிட்டு வந்துடுவீங்க. எங்கள் ஊர்லாம் அப்படி இல்லைங்க. எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாருமே நெல் போடுறவங்க தான். அது வந்து வம்சாவளியாக கட்டிங் பண்ணுறவங்க கடை வச்சுருப்பாங்க. இவங்க வந்து எப்போ வேணாலும் போய் கட்டிங் பண்ணிக்குவாங்க. குட்டியிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஒரு ஆம்பளைங்க மட்டும்தானே கட்டிங் பண்ணுறாங்க. பொண்ணு குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்க தான் கட்டிங் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு பத்து வல்ல நெல் ஒரு தலைக்கு, ஒரு ஆளுக்கு. ஒரு வீட்டில் நாலு ஆம்பளை ஆளுங்க இருந்தாங்க அப்படின்னா நாற்பது வல்ல நெல். அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஐம்பது வல்லம். பொண்ணு குழந்தைங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கரா படிக்கணும் அப்படின்னா அதுக்கும் பத்து வல்லம். இந்த மாதிரி தான். அவங்க தலையில் முடி இருக்கலாம், முடி இல்லாமலும் இருக்கலாம். கட்டிங் சேவிங் பண்ணிக்கலாம், மொட்டை அடிச்சிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு வீட்டில் ஒரு தலை ஆம்பளை தலை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பத்து வல்ல நெல் கொடுத்துடணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களாக இருக்கலாம். இதுக்கும் மேலே இன்னொன்று சொல்கிறேங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு வரும். நான் ஏற்கனவே போன வருஷம் ஜூன் மாதத்துலேயே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். நாங்கள் வந்து துரியோதனன், மகாபாரதத்தில் துரியோதனனை வந்து சாமியை வச்சு கும்பிட்ற குடும்பத்தை சேர்ந்தவங்க. சேலம் மாவட்டத்தில் நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா மல்லாண்டன் ஒரு கோயில் இருக்கும். மல்லாண்டன்னா பெருசாக சாமி வச்சுலாம் கும்பிட மாட்டாங்க. அது ஒரு சின்ன கல்லாக நெட்டு வச்சுருப்பாங்க. அது ஒரு மரத்தடியில் மட்டும்தான் இருக்கும். அந்த மல்லாண்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா அது துரியோதனன். ஏன் மல்லாண்டன் பேர் வச்சு கும்பிட்டாங்க அப்படின்னா, பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனதுக்கப்புறம் துரியோதனனை பொறுத்த வரைக்கும் பாண்டவர்கள் மட்டும்தான் எதிரிங்க, மக்கள் கிடையாது. மக்களை வந்து எந்த இடத்துலையுமே அவர் வந்து எந்த விதமான கொடுமைக்கும் உள்ளாக்கலை. மக்கள் வந்து சந்தோஷமாக தான் வச்சு பார்த்துக்கிட்டாரு.
அவர் அவர் அரசாண்ட அந்த நாளில் நல்லா மழை பெஞ்சதாகவும் நல்லா மழை பெஞ்சதாகவும் நல்லா மகசூல் கிடைச்சதாகவும் இப்படியே இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மக்கள் நினச்சதாகவும் மகாபாரதத்திலே வருது. மகாபாரதத்தில் திரௌபதி வந்து விராட நாட்டிலேருந்து ரெண்டு தூதுவர்களை அனுப்பி அஸ்தினாபுரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. அந்த தூதுவர்கள் வந்து பார்த்துட்டு போய் திரௌபதி கிட்ட சொல்லும் போது திரௌபதிக்கு வயிறு எரிஞ்சதாக மகாபாரதத்திலே சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் படித்து பாருங்கள். ஏன்னா நாடு அவ்வளோ சுபிட்சமாக இருந்துதான். மக்கள் எல்லாருமே பாண்டவர்களை மறந்தே போயிட்டாங்க. இப்படி ஒருத்தர் இருந்தாங்க அப்படிங்கிறதே மறந்து போயிட்டாங்க. அவ்வளோ சுபிட்சமாக தான் துரியோதனன் அரசாண்ட காலத்தில் அந்த நாடு இருந்துதான். நல்லா மழை பொழிஞ்சது, நல்லா விவசாயம் செஞ்சாங்க, நல்லா வியாபாரம் செஞ்சாங்க, நல்லா எல்லா தொழிலும் நல்லா நடந்துச்சு. அவங்கவுங்க அமைதியாக அவங்கவுங்க பாட்டுக்கு இதுதானுங்க வேணும், யார் அரசாண்டா என்ன, ராமாண்டானா ராவணாண்டானான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து மகாபாரதத்திலே வருது. இப்போ என்னன்னா அந்த துரியோதனன் செத்ததுக்கப்புறம் அதே மாதிரி எங்களுக்கு எப்பவும் விவசாயம் நல்லா விளையணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அஸ்தினாபுரம் அப்படிங்கிறது வந்து பழைய டெல்லிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியாக எனக்கு தெரியல, அது சரியாக தெரியல. அஸ்தினாபுரம் அப்படிங்கிறது பழைய டெல்லி அப்படின்னும், இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிறது நியூ டெல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியல. அங்கே இருந்து தான் நம்மளுடைய மொத்த இந்தியாவுமே அப்போ துரியோதனன் அரசாண்ட காலத்துலேயே நம்ம மொத்த இந்தியாவுமே அதுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு சொல்லுது. அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அந்த இது இந்த பரப்புக்கு உட்பட்ட எல்லா இடத்துலையுமே அவன் துரியோதனன் எங்கள் சாமி வந்து அங்கங்கே சாமி சாமியே வச்சுருப்பாங்க. அது எங்கே இருக்கும் அந்த சாமி அப்படின்னா போர்க்களம். போர்க்களம்னா போர்க்களம் இல்லை, போர் அடிக்கிறாங்க இல்லைங்களா, தானியம் அடிக்கிற களம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு களம் வச்சுருப்பாங்க. காரக்களம் போட்டு பெருசாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த சாமி வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து இது வச்சு கும்பிட்டா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, துரியோதனன் வந்து எப்படி அரசாளும் போது இந்த விவசாயம் எல்லாம் நல்லா விளைஞ்சிதோ மகசூல் பெருகுச்சோ அதே மாதிரி அப்பயும் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. என்னென்னா திருடு போகாது. நீங்கள் எது வேணாலும் தானிய களத்தில் போட்டுட்டு அந்த மல்லாண்ட சாமி இருக்கிற களத்தில் திருடு போகாது, நெருப்பு பிடிக்காது. எந்த தானியமும் வந்து முன்னையெல்லாம் நெல் வந்து அப்படியே செம செமையாக கொண்டு வந்து போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அப்படியெல்லாம் வந்து நெ நெருப்பு பிடிக்காது. மழை வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தாது தானியங்கள் களத்தில் இருக்கும்போது. இவருக்கு என்ன படையல் போடுவாங்க அப்படின்னா கருப்பு கலர் ஆடு, வெள்ளாடுன்னு சொல்லுவோம். கருப்பு கலர் ஆடு வெட்டி வருஷத்தில் ஒரு தடவை படையல் போட்டு அதனுடைய சில பாகங்கள் சுட்டு வச்சு படையல் போட்டு இதெல்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்களாம் துரியோதன சாமியோ கும்பிட்றவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. சேலத்தில் நாங்கள் இருந்த இடத்துலையும் மல்லாண்ட சாமி இருந்தது. இப்போ நிறையா இடத்துல பிளாட் போடும் போது அந்த சாமியை வந்து அப்படியே மறந்து போய் மறந்து போய் நிரவி நிரவி போட்டுறாங்க. நாங்கள் சேலத்தில் இருந்த இடம் அந்த மாதிரி இடத்துல பிளாட்டில் நிரவி போட்டு ஒருத்தர் வீடு வாங்கி அதில் வீடு கட்டி, ரொம்ப பெரிய வீடுங்க அது, மூணு மாடி, ரொம்ப பெரிய வீடு. அதில் மாடி மேலேருந்து கட்டும் போது ஒரு கொத்தாள் கீழே சரிஞ்சு விழுந்து செத்துட்டார். அதிலேருந்து அந்த ஆவி சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அது பழைய பங்களா மாதிரி, பேய் பங்களா மாதிரி இன்னமும் இருக்குது.
அது வந்து அப்படி தான் இருந்தது. அப்புறம் எல்லாம் மக்கள்லாம் சொன்னாங்க, அங்கேருந்து மல்லாண்டம் கோயில் இருந்தது, அதை நிரவி தான் பிளாட் போட்டாங்க, அதுதான் அந்த பிரச்சனை காரணம், அந்த ஆவி வந்து அங்கே சுற்றலை, மல்லாண்ட சாமியே அங்கே வித்தை காட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்ன அப்புறம் சொன்னாங்க. இதெல்லாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய சில சுவாரஸ்யமான சம்பவங்கள். நீங்கள் நம்பினா நம்புங்க, உங்கள் இஷ்டங்க.